எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்கதான். நாற்பது வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இல்ல, நிறைய இடத்துல இத சொல்லிட்டோம். நிறைய இடத்துல சொல்லியாச்சு இது.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
ஏங்க பாட்டாளி மக்கள்
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்கதான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா? இல்ல. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு. அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்கிற மாதிரி தானே இருக்கு. ஏன் சமுதாயம் எல்லாம் கீழே போகுது? அழிவோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம்.
நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா காடுவெட்டியார் அவர்கள் மறைவுல இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு அப்பவும் நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அன்புமணி அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்கேன்னு சொல்றாரு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த கூட்டணி விட்டு வெளில வந்துட்டேன்னு சொல்றாரு.
வெளில வந்துட்டாங்க.
திருப்ப ஒரு கூட்டணி அவர் அன்புமணி அவர்கள் பேசுறதை வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க.
எந்த கட்சியிலயுமே நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு. அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது. அவருக்கு கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ramadoss அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா, பாஜகவுக்கு வந்து நான் வந்து பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு? ஆமா, எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க. bjp கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க. சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னதுதான். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான். நான் தான் சொல்றேன், ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பண வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார். வேற எதுவுமே கிடையாது. ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம். எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம். எந்தெந்த கொள்கையை ramadoss அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்களை அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்க என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ramadoss வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். என்ன கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ramadoss அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா, பாஜகவுக்கு வந்து நான் வந்து பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு?
ஒரு நிமிஷம்.
எதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
அப்படி இல்ல.
எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்கதான். நாற்பது வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இல்ல, நிறைய இடத்துல இத சொல்லிட்டோம். நிறைய இடத்துல சொல்லியாச்சு இது.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்கதான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா? இல்ல. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு. அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்கிற மாதிரி தானே இருக்கு. ஏன் சமுதாயம் எல்லாம் கீழே போகுது? அழிவோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம்.
இந்த சமுதாயத்துக்காகவும்
நல்ல ஹை லெவல் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவர்களை வந்து மருத்துவ கொலை செய்தது அவர்கள் தான். எந்த அடிப்படையில இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க?
ஆமா, நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்க அண்ணனுக்கு. மருத்துவமனையில இருந்தது நானு. அப்ப மருத்துவருக்கும் எனக்கும் அங்க தகராறு நடக்குது, தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்றேன். அது இன்ஃபியூஷன் பம்புல வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மனுஷனுக்கு நாற்பத்தெட்டு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி போட்டா என்ன ஆவாங்க? Brain dead.
உங்க கட்சிக்கு
நீங்க மட்டும் நீங்க மட்டும் தான் சொல்றீங்களா, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்?
இல்ல கட்சியில இருக்க அனைவருக்குமே இது தெரியும்.
நான் பக்கத்துல இருந்து பாக்குறேன்.
இல்ல, கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்தா நீங்க
ஆஸ்பத்திரி
அதுல இருந்து அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கட்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுல தெரிஞ்சவங்க பல பேர் கட்சி விட்டு வெளியில வந்துட்டு எங்க கூட தொடர்புல இருக்காங்க.
பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க, பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எங்க
இப்ப ஏதோ அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும், சூழ்நிலை கைதியா மாட்டிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
சரி, இப்ப நீங்க வந்து.
இந்த மக்கள் இன்னும் சுரண்டி தின்னுகிட்டு இருக்காரு. அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார். என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார், யார் காலில் வேணாலும் விழுவார், எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் ramadoss அவர்கள் போவார். அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மத்த சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வளரலாம். ஃபர்ஸ்ட் என் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகளா இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ இப்போ வந்த சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டுல தான் இருக்காங்க. அந்த பதினேழு சதவீதத்துல எண்பது சதவீதம் வன்னியர் மக்களா தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நாங்களே இன்னும் கீழ்த்தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கிறோம். நாங்க மத்தவங்க வளரக்கூடாதுன்னு சொல்ல, நாங்க சேர்ந்து வளர்றோம், ஃபர்ஸ்ட் நாங்க வளர்ந்துடுறோன்றது தான் என்னோட கோரிக்கையா இருக்கு. நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் தொகை கணக்கெடு போயிடுங்க, எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க, அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க, அதுதான் என்னோட கேள்வி. அதை பத்தி ramadoss அவர்கள் கைவிட்டுட்டாரு. ramadoss அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி எதுவுமே பேசவே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசல, பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல. அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு வந்தவர் தான் ramadoss அவர்கள். அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்ல. இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரஸ் மீட் வச்சாங்க. அந்த பிரஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இதை செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல அவரு.